ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஃபுட் ஸ்பாட் நல்லா இருக்குது, சாப்பாடு ஏதாவது ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்குன்னா எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் போய் சாப்பிட்டு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜோ பிரியாணிக்கு. இங்கே வந்தது காரணம் இவங்க 120 ருபீஸ்க்கு அன்லிமிட்டடாக சிக்கன் பிரியாணி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டன் பிரியாணி அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஆல்சோ இவங்க ஸ்டார்டர்ஸில் சிக்கன் 65 மாதிரி ஐட்டமும் அவைலபிளாக இருக்குது. இவங்களுக்கு டோட்டலாக ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஒன்று பெரம்பூரில், ஒன்று வில்லிவாக்கம்ல. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் பிரான்ச்சு. ஸோ வாங்க இவங்ககிட்ட பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, நான் வந்து இப்போ உள்ளே வந்து உட்காந்துட்டேன். இவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து எனக்கு நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக இருக்குது. அண்ட் பெரம்பூர் பிரான்ச்சை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. சீட்டிங் கெப்பாசிட்டிலாம் அது கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும். கொஞ்சம் ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அண்ணன் பிரியாணி எடுத்துகிட்டு வர்றாரு, எடுத்து வந்து கொடுங்க. நம்ம வந்து இவங்ககிட்ட ஒரு பிரியாணி அண்ட் 65 ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பிரியாணி 65, ஓகே ஃபைன். இது ரெண்டுமே. ஸோ பிரியாணி ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பீஸோடு கொடுத்துருக்காங்க பிரியாணி. ஃபஸ்ட்டு ஒரு பீஸு அண்ட் ரெண்டு பீஸு. ரெண்டு பீஸில் கொஞ்சம் பிஞ்சு இருக்குது பீஸு. அப்புறம் நான் வாங்கிப்பேன் கேட்டு எனக்கு வேணும்ட்டு, சரிங்களா? அண்ட் ரைஸஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா கொஞ்சம் வந்து ஒரு வீட்டு ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நேற்று தான் இந்த மாதிரி ஒரு பிரியாணி எங்கள் வீட்டில் சாப்பிட்டேன். ஸோ அந்த கலரிஸ்டிக் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப் ஆஃப் வந்து பச்சடி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கத்திரிக்காய். ஸோ கத்திரிக்காய் இது கொடுத்துருக்காங்க. எனக்கு இது பிடிக்கும். ஸோ இது கொஞ்சம் போட்டுப்போம். பிரியாணி நல்லா இருந்தால் தேவைப்படாது. ரெண்டாவது வந்து ஆனியன். ஸோ ஆனியனும் கொஞ்சம் அப்படியே போட்டுப்போம். ஸோ இதுவும் ஓகே. ஆனியனில் வந்து பச்சை மிளகாலாம் போட்டுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பைட் ஆஃப் வந்து ஜோ பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரி தான் லைக் கொஞ்சம் காரமாக வீட்டு பிரியாணி மாதிரி இருக்குது. நேற்று இதே மாதிரி தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதே மாதிரி ஒரு பிரியாணி தான் சாப்பிட்டேன். எனக்கு அந்த மசாலா ஃப்ளேவர் இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அந்த பிரியாணியோட அந்த மசாலா இருக்கு இல்லையா, அப்படியே அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே தூக்கி கொடுக்குது. பிரியாணி வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு நிறைய பெரிய மெனுலாம் இல்லை, ஒரு சிம்பிளான ஒரு மெனு தான் கொடுத்துருக்காங்க. லைக் வந்து இப்போ மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா வெனஸ்டே சாட்டர்டே சண்டேல மட்டன் பிரியாணி. ஸோ இந்த டேஸில் நார்மல் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்கன் பிரியாணி அண்ட் வந்து சிக்கன் 65. அவங்களோட சிக்கன் 65 பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு கலர்ஃபுல்லாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மசாலா ஃப்ளேவர் வந்து அந்த ஸ்மெல் வந்து எனக்கு நல்லா தெரியுது சாப்பிடும்போது. ஸோ இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ நல்லா குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ let's have one ஒரு பெரிய பீஸாகவே தடிப்போமே. நம்ம சிக்கன் 65 தானே. I love this masala. இவங்கள வந்து சிக்கன் பிரியாணி போகிற மசாலாவும் அண்ட் சிக்கன் 65 மசாலாவும் சூப்பராக இருக்குது. மெயினாக சிக்கன் 65 சொல்லி ஆகணும், வேறு மாதிரி. சும்மா பேருக்கெலாம் சொல்ல, it's my honest review, it's fantastic actually. So இவங்கள்ட்ட வந்து ஃபஸ்ட் டைம் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து வெறும் வந்து ரெண்டு பீஸோட கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒன்லி ரைசஸ்ஸு. பட் மட்டன் பிரியாணிக்கு அப்படி அவைலபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டோட தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளேட் வந்து 250 அது மாதிரி கொடுக்குறாங்க. பார்சல் வந்து டபுளாக கொடுக்குறாங்க இவங்க. இந்த சிக்கன் பிரியாணியுமே பார்த்தீங்கன்னா 150 ஒன்று, 210 ஒன்று இருக்குது. ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. 150க்கும் ஒரு பெரிய ஒரு பேக்கேஜில் கொடுக்குறாங்க. 210க்கும் அதை விட ஒரு பெரிய பாக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து அப்ரிஷியேட்டபிள் தான். ஸோ இதில் வந்து இவங்க பிரியாணியில் வந்து சிக்கன் இல்லைங்களா, அது நான் காமிக்கவே இல்லை. ஸோ அதுவுமே நல்லா குக் பண்ணி ஒரு செஸ்ட் பீஸாக நான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இதுவுமே நல்லா இருக்குங்க. ஸோ சாப்பிட்லாம் தாராளமாக வந்து. பட் உங்களுக்கு ஒர்த்தாக சாப்பிடணுன்னா இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா தான் ஒர்த்தாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் சட்னி வந்தது, கத்திரிக்காய் சட்னி கொஞ்சம் ட்ரை பண்ணி ஆகணும். ஸோ அதையும் பிரியாணிக்குள்ளே வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். கத்திரிக்காய் சட்னியை முஸ்லீம் மேரேஜஸில் போடுற மாதிரி ஸ்டைலே பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஸோ வெங்காயம் சொல்லவே தேவையில்லை, அவங்க பச்சை மிளகாலாம் போட்டு காரசாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கத்திரிக்காய் சட்னி ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. அதை விட சிக்கன் 65 இன்னும் நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ரெக்கமெண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு 120 ருபீஸ்க்கு வந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஃபுல்லான குவான்டிட்டியே கொடுப்பாங்க. செகண்ட் டைம் ரைஸஸும் போடுறாங்க. I think you can try actually. இப்போ தான் கஸ்டமர்ஸும் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். இப்போ ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. அதுதான். ஸோ இதான் நான் சொல்ல வந்தது. கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நான் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ், ஏன்னா ஜப்பார் பை வந்து ஃபோட்டோ பார்த்தேன் அந்த பேனரில். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்கல. அதை பற்றியும் டீட்டெயில்ஸ் வந்து சாப்பிட்டு வந்து வெளியே சொல்லிடுறேன். 5 மினிட்ஸ். ஸோ காய்ஸ், நான் வந்து இவங்ககிட்ட இந்த வேலை வந்து கரெக்டாக முடிஞ்சிச்சு. ஸோ இவங்ககிட்ட வந்து chicken biryani and chicken 65 ரெண்டுமே சாப்பிட்டேன். ஒரே வருத்தம் மட்டன் பிரியாணி இல்லை. அது வந்து வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே சண்டேல கண்டிப்பாக வரும். ஒரு இன்னொரு டைம் வந்து தனியாக வந்து நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிக்கன் 65 அண்ட் சிக்கன் பிரியாணி எப்படி இருந்ததுன்னா, சிக்கன் பிரியாணி சூப்பராகவே இருந்ததுங்க. ஒரு செட்டிலான ஒரு டேஸ்ட்டில் குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி ஃபென்டாஸ்டிக்காக கொடுத்துருந்தாங்க. அண்ட் சிக்கன் 65ஓட மசாலாவும் I love it masala சூப்பராக இருந்தது. அண்ட் நான் ஜப்பார் பாய் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா, ஜப்பார் பாய் வந்து இந்த கடை ஓனரோட ஃப்ரெண்டாக. ஸோ இந்த மீட்டு மட்டன் சிக்கன்லாம் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்குறாங்களாம். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் தான். அதனால தான் அந்த போர்டில் ஒரு ஃபோட்டோவோட இருக்குது. ஸோ அது மட்டும் தான். நீங்கள் வில்லிவாக்கம் அண்ட் பெரம்பூர் வந்து சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். அண்ட் வில்லிவாக்கம் பிரான்ச்சுக்கும் பெரம்பூர் பிரான்ச்சுக்கும் நான் ஆல்ரெடி சொன்னேன், ஸ்பேஸ் தான் மேட்ரு. நீங்கள் ஃபேமிலியோட வந்து இந்த கடையில் சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளோ வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஒரு ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாக இன்னொரு வீடியோ பண்ணுறேன். அண்டில் பாய்.